أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. صلى الله
على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا، بالإسلام دينا، بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا ينظر الله إلى صوركم وأموالكم وأجسامكم ولكن ينظر إلى قلوبكم. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் ஃபாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள், இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனைகள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. எல்லாமல்ல அல்லாஹ்வின் மேலான அருளும் அவன் கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரர்களையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடும் அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அதற்காக யாரெல்லாம் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு ஹிதுமத் பணிவிடை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆஃபியத்தை வழங்கி அருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நம்முடைய உள்ளத்திலும் நாம் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நிம்மதியை தந்தல்வானாக என்ற நல்ல துஆவோடு ஆரம்பம் செய்கிறேன். சங்கி மிகுந்தவர்களே, ஒப்பற்ற நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழர்களான இரண்டாம் கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் தங்களுடைய வாழ்வை இந்த உலகத்தை விட்டு மறைத்துக் கொண்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கினார். வாழ்க்கை மாத்திரமல்ல, அவருடைய சொற்களையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, எப்படி ஆக்கிக் கொண்டாலும் அவருடைய வார்த்தையை கொண்டு இருக்கிறது. அப்படித்தானே? சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய வார்த்தையின் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எப்படி ஆக்கினா தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமர் ரலியல்லாஹுடைய நாவின் மூலமாக அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார்கள். அப்படியானால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பரிசுத்தத்தினுடைய வெளிப்பாடு, பரிசுத்தத்தினுடைய அந்த கிஃப்ட் மிக பெரும் ஒரு அருள் பரிசு பொருளாக அண்ணல் பெருமான் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹுடைய நாவில் மூலமாக அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார். வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்குமையானால் வார்த்தை மாத்திரமல்ல, வார்த்தை தூய்மையா இருக்குமையானால் வாழ்க்கையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவான். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையும் வார்த்தைகளையும் அல்லாஹ் பரிசுத்தமாக்கி தந்தல்வானாக. சங்கேமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹுடைய இந்த உலகத்தை விட்டு மறைந்த அந்த இன்திகாலுடைய மாதம் இருக்கிறனால ஒரு செய்தி மாத்திரம், அல்லாஹ் நிரம்ப இல்மை கொடுத்தார். ஹலீஃபாக்களுடைய ஆட்சிகளில் நீண்ட வருடங்கள் ஆட்சி செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை போன்ற நீதத்தினுடைய ஆட்சி சுபஹானல்லாஹ், எல்லா மக்களாலும் போற்றப்படக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இல்லாம அப்துல் ரஹ்மான் பின் சபூர் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் நுஸ்ஹான்ங்கிற கிதாபில் ஒரு செய்தியை பதிவு செய்வாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கனவு ஒன்று பார்க்கிறார்கள். மஸ்ஜித் நபவியில சுபுகு தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி தொழுகிறாங்க. எல்லா சஹாபாக்களும் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தொழுகிறாங்க. தொழுகையை முடிச்ச பிறகு ஒரு அம்மா பழக்கூடையை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட அந்த பழக்குடையை வாங்கிய வள்ளல் நபி அவர்கள் எல்லா சஹாபிகளுக்கும் ஒவ்வொன்றாக கொடுக்கிறார்கள், ஒவ்வொரு பழமாக கொடுக்கிறார்கள். காணக்கூடியவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு கனவிலே பார்க்கிறார்கள். தொழுதார்கள். தொழுகை முடித்த பிறகு பழக்கூடை வருகிறது. வள்ளல் நபி அவர்கள் பங்கீடு செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து அவங்க வாயில ஊட்டுனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் தான் ஊட்டுறாங்க. சையதுனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கனவிலே அந்த வாங்கி அந்த பழத்தை ருசியினுடைய வெளிப்பாடாக மீண்டும் ஒரு பழம் தரமாட்டார்களா என்று ஏக்கத்தோடு பார்க்கின்ற பொழுது முழித்து விட்டார்கள். சில சமயத்தில் நல்ல கனவு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்முடைய கனவுகள் எல்லாம் நல்ல கனவாக்கி தந்தல்வானாக. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்வது உண்டு, அண்ணல் பெருமானை கனவிலும் நனவிலும் காணும் பாக்கியத்தை தந்தல்வானாக. அதன் மூலமாக அல்லாஹ் சியாரத்தையும் ஆகிரத்தில் ஷஃபாஅத்தையும் தந்தல்வானாக.
வள்ளல் நபியினுடைய அந்த கொடுக்குதலை பெற்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் ஒரு பழம் தரமாட்டார்களா என்று ஏக்கத்துடன் ஏங்கியவர்கள், அந்த ருசியை சுவைத்தவர்கள் விழித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தா அதிகாலை நேரம், சுபு நேரம், எந்திரிச்சு நேரம் சுபுக்கு வராங்க. ஜமாத் நடந்து கொண்டிருக்கிறது. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று தொழுகை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பின்னாடி சஃப்ல நிற்கிறாங்க. தொழுகை நிறைவு பெறுகிறது. நிறைவு பெற்ற பிறகு எந்த கனவிலே எப்படி கண்டார்களோ அதே போன்று ஒரு அம்மா ஒரு படக்கூடையில, அதாவது ஒரு கூடையில பழம் கொண்டு வருகிறார்கள். பழத்தை கொண்டு வர்றாங்க. அவங்க கொண்டு வந்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சஃப்ல இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்தவன அந்த பழத்தை வாயில ஊட்டினாங்க. அலி நாயகத்துக்கு வாயிலை ஊட்டுகிறார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு. இவங்க நேத்து கனவுல ரசூலுல்லாஹ் ஊட்டுற மாதிரி கண்ட இப்ப உமர் நாயகம் ஊட்டுறாங்கள் அல்லவா, இது என்ன ஆச்சரியம்! கனவா நினைவா? கனவில் வள்ளல் நபி ஊட்டினார்கள், நினைவில் உமரே ஃபாரூக் ஊட்டுகிறார்கள். எல்லோருக்கும் கரத்தில் கொடுத்த உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அலிநாயகத்தின் அருகாமையிலே வந்த பொழுது வாயிலை ஊட்டினார்கள். அந்த பழத்தினுடைய சுவை நேற்றைய தினம் இரவிலே என்ன சுவையை கண்டார்களோ அதே சுவை, சுபஹானல்லாஹ், சுவையை சுவைத்த அலி ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் உமர் நாயகம் ஒரு பழம் தரமாட்டார்களா என்று ஏங்கிய பொழுது அந்த ஏக்கத்தினுடைய பார்வையை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா அலி லவ் ஸாதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் பாரிஹத லஸித்துக. நேத்து கனவுல ரசூலுல்லாஹ் மீண்டும் ஒரு பழம் தந்தா நான் தந்திருப்பேன்னு சொன்னாங்க. கனவுல ரெண்டாவது பழம் தர்றதுக்கு முன்னாடி முழிச்சுட்டாங்க, ஆளு முழிச்சுட்டாங்க. அந்த ஏக்கத்தினுடைய பார்வை, நாம ஒரு பொட்டணம் கிடைச்சிட்டுன்னு சொன்னா ரெண்டாவது பழம் பொட்டணம் தரமாட்டாங்களான்னு பின்னாடியே போவோம், அல்லது மிஞ்சுமா எப்ப மிஞ்சுங்கிறது பின்னாடியே போவோம், மிஞ்சுதோ மிஞ்சலியே நாம எடுத்துருவோம். அப்ப அந்த ஏக்கத்தினுடைய பார்வையை உணர்ந்த உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா அலி, அலியே, லவ் ஸாதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் பாரிஹத லஸித்துக. நேற்றைய கனவிலே உங்களுக்கு வள்ளல் நபி அவர்கள் மீண்டும் ஒரு பழம் தந்திருந்தால் நான் அதிகப்படுத்தியிருப்பேன். இந்த வார்த்தையை கேட்டவன் அலி ரலியல்லாஹு ஆச்சரியமா பார்க்கிறான். சுபஹானல்லாஹ், கண்ட கனவு நாம் யாரிடமும் சொல்லவில்லை. அதிகாலை நேரம் சுபுக்கு ஜமாத்திற்கு வருகிறோம், இன்னும் யாரிடத்திலும் உரையாடவில்லை, பேசவில்லை. கொடுக்கப்பட்டதை கொடுத்தார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தஆலா அந்த சஹாபியை முழுமையான முறையில் பின்பற்றும் பாக்கியத்தை தந்தருவானாக. தராவியினுடைய தொழுகை சத்தியம் உமர் ரலியல்லாஹுடைய வெளிப்பாடு. குர்ஆன் முழுமையாக்கப்பட்டது உமர் ஃபாரூக் ரலியல்லாஹுடைய வெளிப்பாடு. அப்படித்தானே? நாம் சஹாபிகளை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லும் கருத்துடையவர்களுக்கு நாம் ஆணித்தரமாக சொல்வோம், ஒட்டுமொத்தமான ஜாமியாக்கப்பட்ட இந்த குர்ஆனை கையில் எடுக்கக்கூடாது. அப்படித்தானங்க?
அப்படித்தானே? சித்திக் நாயருடைய காலத்துல தானே குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டுச்சு. சங்கைமிக்கவர்களை, நம்ம அந்த கருத்துக்கு போகல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இல்முக்கு சொந்தக்காரர். அபு சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா அமீரல் முஃமினீன், ஜனாதிபதி அவர்களே, கண்டது கனவுல நான் கண்ட, ரசூலுல்லாஹ் கண்ட கொடுத்ததை சாப்பிட்ட, ருசிச்ச, மீண்டும் தரமாட்டார்களா என்று ஏக்கப்பட்டேன். ஏக்கத்தில் நான் விழித்தேன், விழிப்பிலே நான் இப்பொழுது காண்கிறேன், நீங்கள் கொடுக்கிறீர்களே, மீண்டும் ஒரு பழம் தரமாட்டீர்களா என்று நான் உணரும் தருணத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறீர்களே, என்ன இல்மு இது, எப்படி இந்த ஞானம்? சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல் முஃமின் யன்துரு பிநூரில்லாஹ். ஒரு நல்ல முஃமின், ஒரு நல்ல இறைநேச செல்வர், ஒரு நல்ல விலாயத்து பெற்றவர் அல்லாஹ்வின் நூரானியத்தை கொண்டு பார்க்கிறார்கள். அவங்க நான் பார்க்கிறேன்னு சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்வார்களேயானால் அந்த வார்த்தை லேசான வார்த்தை இல்லை. உமரினுடைய ரலியல்லாஹு அன்ஹு நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார். அந்த உமர் லேசுப்பட்டவங்களா? கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? சர்ச்சை வேறு எது வேண்டுமானாலும் பண்ணிடலாம், பிரச்சனை எது வேண்டுமானாலும் நம்ம உள் பண்ணிடலாம். ஆனா யார்கிட்ட பிரச்சனை பண்றங்கிறத யோசிக்கணும். அப்படிதானங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்க போட்டுட்டு அல்லாஹ் சொன்னா சுஜூது, எல்லாம் சுஜூத் செய்ப்பான் மலக்குமார்கள் கட்டளையிட்டான். இல்ல இப்லீஸ் யாரு சுஜூத் செய்யல? யாருங்க? இப்லீஸ் செய்யல. ஏங்க செய்யல? அவன் சொன்னான், அவர் மன்னர் ஹலக்து மின் நாரின் வ ஹலக்துஹு மின் தீன், அவர் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கிறார், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கிறேன். அவன் தன் மமதையை சொன்னான். ஆனா சொன்னவன் யாருன்னு அவன் பார்க்கல. அப்படிதானே? சொல்றது யாரு? அல்லாஹ் சொன்ன சுஜூத் செய் சொன்னா செய்யறது கடமை. சொன்ன ஆளை பார்க்கல, சொல்லப்பட்ட ஆளை பார்த்தான் செய்தான். கடைசியில் ஃபஹுருஜ் மின்ஹா, ஓடா வெளியேன்னு சொன்னான் அல்லாஹ். விமர்சிப்பது யாரை என்பதை பார்க்க வேண்டும். விமர்சனம் என்பது பெருசல்ல, யாரை விமர்சிக்கிறோம், எப்படிப்பட்டவர்களை விமர்சிக்கிறோம். சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய இல்மிக்கு சொந்தக்காரர்கள். சங்கைமிக்கவர்களே, அப்பதான் சொன்னாங்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல் முஃமின் யன்துரு பிநூரில்லாஹ், ஒரு நல்ல முஃமின், நல்லடியார்கள், அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வின் அன்பை பெற்றவர்கள் அல்லாஹ்வுடைய நூரானியத்தை கொண்டு பார்க்கிறார்கள் என்று சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார் என்பதை வரலாறு சொல்லி காட்டும். அருமையானவர்களே, நான் எடுத்துக்கொண்டு வந்த தலைப்பு வேற. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பத்தி பேசணுங்கிறதா இந்த மாசம் அல்லவா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு இல்மு அல்லாஹ் கொடுத்தான்.
அவங்களுடைய சொல்லுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு மகாம் இப்ராஹிம்ல தொழுகிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய சொல்லு தானே மகாம் இப்ராஹிமில் அந்த இடத்துல தொழுகிறேன்னு சொன்ன யார் சொன்னதுங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது. யா ரசூலல்லாஹ், நீங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ன இடங்கிறத அறிமுகப்படுத்துறீங்க, இந்த இடத்துல நின்று தொழுகுமான்னு கேட்டாங்க. மௌனம் சாதித்தார்கள் ஒப்பற்ற நாயகம். ஆயத்தை இறக்கினான், வத்தகல்லாஹு மின் மகாமி இப்ராஹிம் முஸல்லா, நபியே முஹம்மதே இப்ராஹிம் இந்த இடத்தை தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படித்தானே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹிஜாப் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக ஏற்பட்டது. யா ரசூலல்லாஹ், பெண்களுக்கு நீங்கள் ஹிஜாபை ஏற்படுத்துங்கள். அல்லாஹ் தஆலா ஹிஜாபை இறக்கினான். எண்ணற்ற ஆயத்துக்களை அல்லாஹ்வின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தினான். இல்மிற்கு சொந்தக்காரர் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. மிஷ்காத்திலே இந்த ஹதீஸ் வரும். தாரமி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் பதிவு செய்வாங்க. பல கிதாபுகளை, தாரீஹினுடைய கிதாபுகளை பதிவு செய்வாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லப்பட்டதாக இருந்தாலும் ஞாபகப்படுத்தப்படுகிறது. மிம்பர்ல நிற்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எங்கோ போருக்கு அனுப்பப்பட்ட அந்த படையினர்கள் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். போரினுடைய இடையிலே அவங்க ஒரு சப்தத்தை உணர்கிறார்கள். இங்க மிம்பர்ல நின்னுக்கிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போருக்கு அனுப்பப்பட்ட அந்த தளபதியினுடைய தளபதியை பெயரை கூப்பிடுகிறார்கள். யா சாரியா அல் ஜபல், யா சாரியல் ஜபல், யா சாரியல் ஜபல். சபையில் இருந்தவங்க எல்லாம் பார்க்கறாங்க. அவங்க போய் பல நாட்கள் ஆச்சு, போர் நடந்துட்டு இருக்குது, எந்த பகுதியில் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. போருக்கு அனுப்பப்பட்ட பல அதாவது படையினுடைய தளபதியினுடைய பெயர் அல்லவா சீனா உமர் ரலியல்லாஹு உச்சரிக்கிறார்கள். ஆச்சரியம் எல்லோத்திற்கும். சுபஹானல்லாஹ், போர் வெற்றி பெற்றது. படையிலிருந்து ஒருத்தர் வேகமா முன்னுக்கூடியே வந்துட்டார். சபை கூடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சபைக்கு முன்னாடி வந்து செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்களே, யா அமீரல் முஃமினீன், ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் எதிரிகளோடு நேருக்கு நேராக போர் செய்து கொண்டிருந்தோம் சொன்னார் அந்த தளபதி, அந்த கூட்டத்தினுடைய ஒருவர். நாங்கள் நேருக்கு நேராக போர் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி போர் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று உங்களுடைய சப்தத்தை நாங்கள் எல்லாம் செய்து. லைவ்னு சொன்னா நம்புவோம், அப்படிதானே? லைவ் நம்புறோம் இல்ல இல்லையா? எங்கேயோ பறக்கக்கூடிய ஒரு அதாவது ராக்கெட் அது இது இங்கே இருந்து பட்டன் அமுக்கிறான். அனுப்பப்பட்ட அதாவது ராக்கெட் எதையெல்லாமோ செயல்படுத்தக்கூடிய பல பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் பறக்கக்கூடிய ஒரு இதை அனுப்பிட்டு இங்க இருந்து அமுக்கிறான், அது இயங்குகிறது. ஆனா இங்க இருந்து பார்த்தா நம்ப மாட்டேங்க நம்மாளு.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க எதிரிகளோடு நேருக்கு நேர போர் செய்து கொண்டிருந்தோம் அமீர் ஜனாதிபதி அவர்களே. திடீரென்று யா சாரியால் ஜபர், சாரியாவே மலைக்கு பின்னாடி எதிரிகள் உங்களை எதிரிகள் தாக்கம் மலையும் பின்னாடி வருகிறார்கள். அதாவது வார்த்தை ஒண்ணு விளங்கக்கூடியவங்க வழங்கிடுவாங்க. யா சாரியா ஜபலை மலைக்கு பின்னாடி பாருங்கள் என்பது போன்றுண்டான ஒரு வார்த்தையை சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுடைய சப்தத்தை நாங்கள் செய்வெடுத்தோம். மலைக்கு பின்னாடி பார்த்தா எதிரிகள் அந்த மலைக்கு பின்னாடியோடு வந்து எங்களை தாக்குவதற்கு தயாரானார்கள். நாங்கள் திரும்பி அவர்களையும் சேர்த்து தாக்கி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக பெரும் வெற்றியை கொடுத்தார். அப்படியானா கொஞ்சம் யோசிக்கணும். அனுப்பப்பட்ட தலைவர் தகுதியானவர் என்பதை விளங்கினாங்க உமர் ரலியல்லாஹு. அப்படிதானே? ஒரு கூட்டத்திற்கோ ஒரு ஜமாத்திற்கோ ஒரு ஊருக்கோ ஒருத்தரை நாம நியமிக்கிறேன்னு சொன்னா அவர்கிட்ட பணத்தை கொண்டு அல்ல, படிப்பை கொண்டு அல்ல, அவருடைய திறமையை கொண்டு, அவருடைய நேர்மையை கொண்டு இருக்க வேண்டும். தகுதியானவர் இந்த தலைவர், தகுதியானவர் இந்த தலைவர், இந்த விதத்தில் தகுதியானவர், நேர்மைக்கும் சொந்தத்திற்கும் தகுதியானவர் இவர், நியாயத்திற்கும் தகுதியானவர், நாம் எது சொன்னாலும் அரவணைக்கும் தகுதியான தலைவர் என்பதை உணர்ந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்கன்னு சொன்னா சாரியா கேட்பார் நம்ம சப்தத்தை அப்படின்னு வழங்கினாங்க. அப்படிப்பட்ட தலைவரை நியமிச்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சாரியா ரலியல்லாஹு அன்ஹு உமர் நாயகத்தினுடைய சப்தத்தை செவிமடுக்கும் அளவிற்கு தகுதி பெற்றவராக இருந்தாங்க. இவங்க பார்க்கிறாங்க, அப்படியானால் லைவ் காட்டப்பட்டிருக்குது, இந்த இதோ மலைக்கு பின்னாடி எதிரிகள் தாக்க வருகிறார்கள் என்பதையும் பார்த்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய சப்தத்தையும் விட்ட அந்த சப்தத்தையும் சாரியா ரலியல்லாஹு அன்ஹு செய்மடித்தார்கள். சங்கிமிக்கவர்களே, எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய இல்மிற்கு அவர்கள்தான் நிகர். அல்லாஹு ஜல்லஷானஹு அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லல, இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், உமர் ரலியல்லாஹுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒப்பற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நாதாக்களான சாலிஹீன்களான சஹாபாக்கள் முதல் நல்லவர்களை பின்பற்றி வாழும் பாக்கியத்தையும் நல்லவர்களை நேசித்து வாழும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம் வாழடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. சங்கே மிகுந்தவர்களே, சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக வாழும் காலமெல்லாம் கேட்ட துஆ, இறைவா எனக்கு ஷஹாதத்துடைய மர்த்தபா, ஷஹாதத்தினுடைய மரணம் வேண்டும். அது மாத்திரமல்ல, உன் நபியின் நெருக்கத்தை, உன் நபியினுடைய வாழும் ஊரில் மரணம் வேண்டும் என்று சொன்னாங்க.
உன் நபி வாழும் ஊரில் எனக்கு மரணம் வேண்டும், எனக்கு ஷஹாதத்து வேண்டும். அப்படி கேட்டவர்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டையும் அல்லாஹ் கொடுத்தான். சொல்றதும் பேசுறதும் வார்த்தையை வெளிப்படுத்துறதும் அல்லாஹ்வின் வெளிப்பாடு என்று சொன்னா அவங்க கேட்கறது அல்லாஹ் கபூலாக்காம இருப்பானா? தொழுகையில் நிற்கும் போதுதான் சஃபில் நின்ற ஒரு முனாஃபிக் அவர்களை குத்தினான் ஈட்டியை கொண்டு. குத்தப்பட்ட நிலையில் கடந்த பொழுதும் கூட அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் துரத்துவதற்கு தயாரான பொழுது விட்டுடுங்கள் என்று சொன்னவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. விட்டுடுங்க, போட்டு போட்டு ஷஹாதத்தும் கிடைத்தது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் அனுமதி பெற்று தன்னுடைய மகனார் மூலமாக அனுமதி வாங்கி அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையிலே அடங்க பெறுவதற்கு அனுமதி கேட்டுத்தான் அடங்க பெற்றார்கள் என்பதை வரலாறும் ஹதீஸும் நமக்கு உணர்த்தி காட்டும். ஒரு கட்டத்தில் ஷரஃப், அதாவது இமாம் சீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாரீகுல் குலஃபால ஒரு செய்தி எழுதுவாங்க. அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்களாம், நாளை மஹ்ஷர் மைதானத்தில் மண்ணறையிலிருந்து மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்படுகின்ற பொழுது அன வ உமர், அன வ அபூபக்கர் வ உமர், அன அபூபக்கர் வ உமர், நானும் அபூபக்கரும் உமரும் இப்படித்தான் எழுந்திருப்போம் என்று தன் கரத்தை காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களாம். எப்படிங்க? இப்ப ரசூல் அடங்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கடுத்து சிந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, நாளை மறுமையில் மண்ணறையில் இருந்து எழுப்பப்படுகின்ற பொழுது நானும் அபூபக்கரும் உமரும் இப்படி எழும்புவோம் என்று தன்னுடைய கரத்தை காட்டி தன்னுடைய தோழர்களை இணைத்து நான் எழுந்திருக்கப்படுவேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தியை கூட தாரீகுல் குலஃபா இமாம் சீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்வார்கள். ஒப்பற்ற நாயகத்தினுடைய எண்ணமும் அப்படித்தானே. எனவே அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருகாமையிலே அடங்க பெற்றிருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபியின் ஜியாரத்தையும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு ஜியாரத்தையும் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு ஜியாரத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல்வானாக. மனைவி மக்களோடு நசீபாக்கி தந்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் உள்ளத்திலும் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நிம்மதியை தந்தல்வானாக என்ற நல்ல துஆவை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.